காணாம போய்விட்டீங்க, ஒதுக்கப்பட்டு தள்ளப்பட்டு நீங்க இனிமேல் முடிஞ்சிட்டா முடிஞ்சாச்சு, இந்த இன்னிங்ஸ் ஓவருங்க அப்படின்னு நினைச்சாங்க பாருங்க. ஆனா நீங்க இனிமேல் அப்படி காணாம போக மாட்டீங்க, நான் உங்களை மேய்ச்சல் உள்ள இடத்துல கொண்டு போவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வேதாகமத்திலே நம்ம எல்லாருமே ஒரு ஆட்டுக்குட்டியை போல, ஆடுகளை போல ஆண்டவர் இங்கே காண்பிக்கின்றதை நாம் பார்க்க முடியும், காட்சிப்படுத்துகின்றதை நாம் பார்க்க முடியும். ஆண்டவரே சொல்றாரு, இதோ நான் என் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறவர் என்று சொல்லி. அங்கே யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறார், உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி அவர் என்று சொல்லி இயேசுவை குறித்து சொல்லுகிறார். தாவீது சொல்லும் போது கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அப்போ அவர் நல் மேய்ப்பராய் இருக்கிறார், மேய்ப்பர் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கின்றவராய் இருக்கின்றார். பிரியமானவர்களே, ஏன் இதை சொல்றேன்னா, அவ்வளவு அன்பு நம் மீது. இப்ப நான் ஒரு சில பேர் மீது அன்பு செலுத்தும் போது நம்ம வீட்டு குழந்தைகள்கிட்ட எல்லாம் சொல்லுவோம், நம்ம அப்புக்குட்டி, ஆஹ் செல்லக்குட்டி, பூனைக்குட்டி அப்படின்னு சொல்றோம்னா அது பூனை இல்லை, அது அப்பு இல்லை, ஆனா அது செல்லத்தை போல. பிரியமானவர்களே, இந்த ஆடுகள் இன்றைக்கு பயந்து போய் கலங்கி போய் காணாம போன ஒரு சூழ்நிலையிலே எரேமியா தீர்க்கன் சொல்லுகிறார், நீங்க பயப்பட வேண்டாம் என்று சொல்லி. எரேமியா இருபத்தி மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே, அவைகளை மேய்க்கிறவ மேய்க்கத்தக்கவர்களையும் அவைகள் மேல் ஏற்படுத்துவேன், இனி அவைகள் பயப்படுவதும் இல்லை, கலங்குவதும் இல்லை, காணாமற் போவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு நீங்க ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தமா பயத்தோடு உட்கார்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த பயம் நம்மை தாக்கி கொண்டிருக்கின்றது. இது இப்படி நடந்துருமோ என்று சொல்லி. Fear is always false evidence appearing real. ஆகவே அது தவறான ஒரு கண்ணோட்டத்தோடு நம்ம பார்க்கும் பொழுது அது அப்படி ஆயிடுமோ என்ற ஒரு பயம். ரெண்டாவது காரியம் அவர் சொல்லுகின்றது, இங்கே கலங்கி போயிருக்குது. ஏன் கலக்கத்தோட இருக்கிறோம்னா கன்ஃபியூஸ்டு ஸ்டேட், நம்ம குழப்பி விட்டுட்டாங்க எல்லாரும். ஆகவே நீங்க கலங்கி போக வேண்டாம், தெளிவான புத்தி உள்ளவர்களாய் இருங்கள் என்று சொல்லி. மூன்றாவது, காணாம போய்விட்டீங்க, ஒதுக்கப்பட்டு தள்ளப்பட்டு நீங்க இனிமேல் முடிஞ்சிட்டா முடிஞ்சாச்சு, இந்த இன்னிங்ஸ் ஓவருங்க அப்படின்னு நினைச்சாங்க பாருங்க. ஆனா நீங்க இனிமேல் அப்படி காணாம போக மாட்டீங்க, நான் உங்களை மேய்ச்சல் உள்ள இடத்துல கொண்டு போவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இவங்கெல்லாம் ஏன் இப்படி போனாங்கன்னு பார்க்கும்போது, இவங்க மேய்ப்பர்கள் சரியில்லாம போனதுனால, இவங்க மேய்ப்பர்கள் இவங்களை சிதறடிக்க பண்ணினாங்க, கலங்க பண்ணினாங்க, தவறாக உபயோகப்படுத்தினாங்க. ஆகவே கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசனை கண்டு சொல்லுகின்றார், அவைகளை மேய்க்கத்தக்கவர்களையும் அவைகள் மேல் ஏற்படுத்துவேன். இந்த அவைகள் என்று சொல்லும் போது அந்த ஆடுகளை குறித்து சொல்லுகிறார். இன்றைக்கு நாம பயப்படுகின்ற காரியம், கலங்கி போகின்ற காரியம், காணாம போன காரணம் என்னவென்றால், நம்மை மேய்க்கின்ற சில மேய்ப்பர்கள் அவர்கள் வார்த்தையினாலே நம்மை தாக்கி நமக்கு சரியான வழி நடத்துதல் கொடுக்காமல் இருந்த காரணத்தினாலே பிரியமானவர்களே, இனி நாம் கலங்கி போக மாட்டேன், பயப்பட மாட்டேன், கலங்க மாட்டேன். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லி இந்த நாளை மாத்திரமல்ல ஒவ்வொரு நாளையும் நாம் ஆரம்பிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆமாண்டவரே, நாங்க கலங்கி போக மாட்டோம், நாங்க பயந்து போக மாட்டோம், நாங்க காணாம போன கூட்டம் அல்ல, நீர் எங்களை ஆற்றி தேற்றி அரவணைக்கின்ற கூட்டமாய் இருக்கிறபடினாலே நன்றியுள்ள இருதயத்தோடு எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.